AyyanarThunai serial ல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இந்த serial சூப்பரா இருக்கான்னு சொல்றவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க பல்லவனுக்கு வந்துட்டு சில உண்மைகள் தெரிய வருதுங்க. அதாவது சேரனோ சோழனோ பாண்டியனோ நமக்கு வந்துட்டு உண்மையான அண்ணன் கிடையாது. அவங்க வேற தாய் வயித்துல பிறந்திருக்காங்க, நம்ம வேற தாய் வயித்துல பிறந்திருக்கோம். இந்த உண்மையை இன்னைக்கு நடேசன் வந்துட்டு போட்டு உடைக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு அந்த பழைய போட்டோவெல்லாம் தட்டி எடுக்கும்போது, அதாவது இந்த பத்திரத்தை உயிரை வந்துட்டு தேடுறாங்க இல்லையா, அப்பதான் பார்த்தீங்கன்னா அதாவது இவருக்கு வந்துட்டு இந்த போட்டோ கிடைக்குது. அது என்ன மூணு அண்ணன்கள் தனியா இருக்காங்க, என்னை வந்துட்டு ஒரு அம்மா தூக்கி வச்சிருக்காங்க, இவங்க யாரு இவங்க யாருன்னு நடேசனை வந்துட்டு கேட்கும்போது, யோ இவங்க யாரு இந்த பொம்பளை யாரு அப்படின்னு கேட்கும்போது கேட்டுக்கிட்டே இருக்காரு. நடேசன் வந்துட்டு பொறுத்து பொறுத்து பாக்குறாரு. அவர் தான் டென்ஷன் பார்ட்டியாச்சே, உன்னைய தூக்கி வச்சிருக்கிற வேற யாரும் இல்லடா, உங்க அம்மா தான், வேறவன் உன்னைய தூக்கி வைப்பா அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி ஆகுது. உடனே சேரனுக்கும் சோழன் பாண்டியன் இவங்களுக்கு தெரியும் போல, ஏப்பா இதை இப்ப சொல்றீங்க, சின்ன பையன்பா ஏதாவது எடுத்துக்கிருவான்பா அப்படின்னு எவ்வளவு சொல்லியுமே, டே இவன் கேட்கிற மாதிரி தெரியலடா, எத்தனை நாளைக்குடா நான் மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பாத்தீங்கன்னா உண்மையை வந்துட்டு சொல்ல இவருக்கு வந்துட்டு அதிர்ச்சி ஆகுது. கண் கலங்குறாரு பல்லவன். அப்ப அப்பா தான் மறைச்சிருக்காருன்னா அண்ணன்களும் வந்துட்டு அண்ணன்களும் நம்ம கிட்ட மறைச்சிட்டாங்களே, அப்ப வந்துட்டு நம்ம இவங்களுக்கு உண்மையான தம்பி இல்லையா, இவங்களோட வந்துட்டு நம்ம பிறக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்கிட்டயே கேட்கிறாரு. ஏன்னா அவர் வந்துட்டு மறப்பாரு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க வந்துட்டு இவ்வளவு நாள் மறைச்சிட்டீங்களே, எங்க அம்மா யாரு என்ன ஏதுன்னு கேட்கும்போது உண்மையை சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா யாருன்னு சொல்லுங்கண்ணே, எங்க அம்மாவை நான் வந்துட்டு பார்க்கணுன்னு அப்படின்னு பல்லவன் வந்துட்டு அழுகிறாரு. நான் இங்க இருக்க மாட்டேனே, எங்க அம்மாவை வந்துட்டு நான் பார்க்கணே, எங்க அம்மா வந்துட்டு நான் பார்க்கணே அப்படின்னு சொல்லும்போது, டே விட்றா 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 அப்படின்னு எவ்வளவோ சமாளிச்சு பார்க்குறாங்க. நடேசனை கண்ட மணிக்கு திட்டுறாரு. எங்க அம்மா யாரியா, எங்க அம்மா யாரியா, போட்டோல இருக்காங்களையா, அவங்கள காட்டியா, அவங்கள நான் பார்க்கணுமியா அப்படின்னு பல்லவன் எவ்வளவோ கேட்டு பார்க்குறாரு. டே அதெல்லாம் இப்பெல்லாம் நீ நினைச்சவனை கூட்டிட்டு வர முடியாதுடா, நினைச்சவனை கூட்டிட்டு வர்றதுக்கு இது என்ன ஆடாமாடா, கம்முனு கேடா அப்படின்னு நடேசன் வந்துட்டு சொல்ல, ஏன்பா இப்படி பேசுறீங்க, அவன் சின்ன பையன்பா அப்படின்னு சேரன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. கோபத்துல வந்துட்டு நான் எங்க அம்மாவை தேடி போறேன், என்னைக்கு அதாவது எங்க அண்ணன்களுக்கு நான் உண்மையான தம்பி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சோ, அதுவும் நான் உயிருக்கு மேல அண்ணன்களை நினைச்சிருந்தேன், அவங்களே இந்த ஒரு உண்மையை சொல்லாம மறைச்சிருக்காங்க, இது என்னால ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பாத்தீங்கன்னா வெளியே போறாரு. எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க. உடனே நிலா சொல்றாங்க, சின்ன பையங்க, இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் வந்துட்டு அதிர்ச்சியாம அவனை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்களேன் அப்படின்னு நிலா வந்துட்டு சொல்ல, உடனே சரி வெளியே போயிட்டு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. பார்த்தா நேரமாகுது நேரமாகுது. இவர் வந்துட்டு அம்மாவை தேடி போறாருங்க. அந்த போட்டோவை எடுத்துட்டு போய் ஊர் ஊரா இவங்க யாரு, இவங்களை பார்த்துருக்கீங்களா, என்ன ஏன்னு அந்த ஊர் மக்கள் கிட்ட வந்துட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்க, யாருமே தெரியலையே தெரியலையே தெரியலேன்னு அப்படியே நொந்துடுறாரு. டிப்ரெஷன் ஆயிடுறாரு, ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிடுறாரு. பட் இந்த சூழல்ல தான் நிலா பல்லவனுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா பல்லவன் வந்துட்டு எடுக்க மாட்டுறாரு. உடனே வந்துட்டு தம்பி வரலங்க, எவ்வளவோ ஃபோன் போட்டேன் அப்படின்னு சோழன்கிட்டையும் சேரன்கிட்டையும் சொல்ல, அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. தம்பிய பார்த்தீங்கன்னா, ஊரு பூரா தேடுறாங்க. ஒவ்வொரு கடையிலயும் இந்த பையன பார்த்தீங்களா? அந்த பையன பார்த்தீங்களா? அப்படின்னு கேட்க, இல்லங்க இல்லங்கன்னு சொல்ல, ஆனா ஒருத்தவர் மட்டும் தான் சொல்றாரு. இங்க வந்த அந்த பையன் வந்தான் ஒரு ஃபோட்டோவ எடுத்துட்டு இவங்க யாரு? என்ன ஏதுன்னு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் தம்பி எங்கடா போனான்? நம்மள விட்டு பிரிஞ்சுட்டானான்னு அதிர்ச்சியில பார்க்குறாங்க. பட் பல்லவன் வந்துட்டு எங்க போயிருக்காரு? உண்மையிலேயே வந்துட்டு பல்லவனுக்கு வந்துட்டு அவங்க அம்மா இருக்காங்களா? இல்ல இறந்துட்டாங்களா? அத வந்துட்டு நம்ம நடேசன் வந்துட்டு மறைக்கிறாரா? பட் பல்லவன் வந்துட்டு அவங்க அம்மாவ நினைச்சு ஏக்கப்படுறாரு, கஷ்டப்படுறாரு. இந்த சூழல்ல அவங்க அம்மா வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்த வந்துட்டு பதிவு பண்ணுங்க.